ஒரு குழந்தையின் நம்பிக்கையை காப்பாற்ற திருமால் எவ்வளவு கோபமாக மாறினார் தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். அசுர மன்னன் Hiranyakashipu யாராலும் அழிக்க முடியாதவன். ஆனால் அவன் மகன் Prahlada மட்டும் எப்போதும் திருமாலையே பாடினான். பிரம்மாவின் வரம் கிடைத்ததால் மனிதனாலும் இல்லை, மிருகத்தாலும் இல்லை, எவராலும் அவனை கொல்ல முடியாது. ஆனால் சிறு Prahlada Vishnu வே ஒரு கடவுள் என்று தன் மனதில் நம்பிக்கையுடன் இருந்தான். அதை கண்ட Hiranyakashipu கோபத்தில் Prahlada ஐ எத்தனை முறை அழிக்க முயன்றாலும் அவனை எப்போதும் Vishnu காப்பாற்றினார். இறுதியில் கோபத்தில் கேட்டான், உன் Vishnu எங்கே இருக்கிறான்? இந்த தூணிலா? Prahlada சிரித்தவாறு, ஆமாம் அப்பா, அவர் எங்கும் இருக்கிறார் என்றான். அந்த கணத்தில் தூண் சிதறி அதிலிருந்து உடல் மனிதனாகவும் முகம் சிங்கமாகவும் தோன்றினார் நரசிம்மன். மாலை நேரம் வீட்டின் வாசலில் தனது மடியில் Hiranyakashipu வை வைத்து கூர்மையான நகங்களால் அழித்தார். அவ்வாறு நரசிம்மன் தன் பக்தனை காப்பாற்றினார். சத்தியமும் பக்தியும் எப்போதும் வெல்லும் என்பதை உலகுக்கு காட்டினார். இதுதான் Narasimha அவதாரம். உண்மையான நம்பிக்கைக்கு முன்னால் அகந்தை கூட சிதறும்.